அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இன்றைய குர்ஆன் அத்தியாயம் albaqara பசுமாடு, வசனம் இருநூற்றி அறுபத்தி நான்கு. நம்பிக்கை கொண்டவர்களே! Allah வின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொள்ளாமல், மனிதர்களுக்குக் காட்டுவதற்காகவே தன் பொருளைச் செலவழிப்பவனைப் போல், கொடுத்ததைச் சொல்லிக் காண்பித்தும் நோவினை செய்தும் உங்கள் தர்மங்களைப் பாழாக்கி விடாதீர்கள். அப்படிச் செய்பவனுக்கு உவமையாவது ஒரு வழுக்குப் பாறையாகும். அதன் மேல் மண் படிந்துள்ளது. அதன் மீது பெருமழை பெய்து அதிலிருந்த மண்ணையும் கழுவித் துடைத்து விட்டது. இவ்வாறே அவர்கள் செய்த தானத்திலிருந்து யாதொரு பலனையும் அடைய மாட்டார்கள். இன்னும் Allah நிராகரிக்கும் மக்களை நேர் வழியில் செலுத்துவதில்லை. தினமும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய ஈமானை புதுப்பித்து கொண்டே இருப்போம் இன்ஷா Allah.